ஒரு மாதம் நம்ம எக்ஸ்ட்ரா இஎம்ஐ பே பண்ணுறதுனால ஐம்பத்தாறு லட்ச ரூபால இருந்த இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு லட்சம் ஆயிடுச்சு.
நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா
ஸோ கிட்டத்தட்ட பதினாலு லட்ச ரூபா சேவ் பண்ணியிருக்கோம். எவ்வளோனா just by adding one E M I every year.
one E M I
So முப்பத்தி ரெண்டாயிரம் நீங்கள் கட்டிட்டு இருக்கீங்கன்னா பன்னெண்டு மாதம் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் தேர்ட்டி டூ தௌசண்ட் கட்டினீங்கன்னா பதினாலு லட்சம் நம்ம இன்ட்ரெஸ்ட்டும் சேவ் பண்ணியாச்சு. ப்ளஸ் நமக்கு லோனோட டென்யூரும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் போட்டது நமக்கு டுவெண்ட்டி இயர்ஸ்லேயே முடிஞ்சிடுச்சு.
டுவெண்ட்டி இயர்ஸில் முடிஞ்சிடும். ஸோ அஞ்சு வருஷம் நமக்கு கம்மியாகுது.
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் கம்மியாயிடுச்சு. பதினாலு லட்சமும் என்ன பண்ணிட்டோம் நம்ம அமௌண்ட்டையும் சேவ் பண்ணியாச்சு just by paying one E M I.
புரியுது. One E M I extra.
ஒரு நாற்பது லட்சம் லோனுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் தான் இஎம்ஐ போது பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
பட் the thing is, இப்போ ஃபர்ஸ்ட் மந்த் இஎம்ஐ எடுத்துக்கோங்க, நம்ம தேர்ட்டி டூ தௌசண்ட் பே பண்ணுறோம். பட் வேற அதில் நீங்கள் கட்டுற முப்பத்தி ரெண்டாயிரத்துல உங்களோட கடன்ல நாற்பது லட்சத்துல எவ்வளோ அடையும்னா வெறும் மூவாயிரத்தி எட்நூறுவா தான் அடையும்.
ஓகே. ம்
பேலன்ஸ் இருபத்தெட்டாயிரத்தி முந்நூறுவா எதுக்கு போகும்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் போகும்.
இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஸோ நார்மலாகவே பேங்கிங் சிஸ்டமே இருக்கட்டும், எந்த லோனாக இருக்கட்டும், எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் வட்டியை தான் அதிகமாக எடுப்பாங்க.
ம் ம் ம்
வட்டி முடிச்சிட்ட பிறகு தான் உங்களுக்கு அசலுக்கே வந்து நிற்கும்.
அசலுக்கு வருவாங்க.
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா தேர்ட்டி டூ தௌசண்ட் நீங்கள் கட்டிக்கிட்டே வரீங்கன்னா இப்போ இந்த நாற்பது லட்சம் லோனு ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு பத்து லட்சம் கம்மி ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நூற்றி நாற்பத்தி ஏழு மாதம். ஸோ மோர் தென் லைக் ஒரு டுவெல் இயர்ஸ், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை வருஷம் வந்து ஒரு பத்து லட்சம் கம்மியாகிறதுக்கே உங்களுக்கு பன்னெண்டரை வருஷம் ஆயிடுச்சு.
டுவெல் இயர்ஸ் கிட்ட ஆகுது. பன்னெண்டு வருஷம் ஆகும்.
பட் இதே நீங்க இதுக்கு வட்டி மட்டும் எவ்வளவு கட்டியிருக்கீங்க இந்த பன்னெண்டரை வருஷத்துக்குள்ள? ஸோ இந்த பன்னெண்டரை வருஷத்துல பத்து லட்சம் நீங்க கட்டி முடிக்கிறதுக்குள்ள வட்டி மட்டும் எவ்வளவு கட்டியிருக்கீங்கன்னா முப்பத்தேழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கட்டிட்டோம் ஆல்மோஸ்ட்.
முப்பத்தேழு. புரியுது புரியுது.
இப்போ நீங்க ஒரு பத்து வருஷத்துல என்ன பண்ணிருக்கீங்கன்னா வட்டி மட்டும் தான் கட்டியிருக்கீங்க, கட்டியிருக்கோம்.
வட்டி மட்டும் முப்பத்தேழு லட்சத்துக்கு கட்டியிருக்கோம்.
இதுல என்னன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நீங்க முப்பத்தி ரெண்டாயிரம் பதினாலு வருஷம் போட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் நீங்க நாற்பத்தி ஏழரை லட்ச ரூபா கட்டிட்டீங்க டென் இயர்ஸ்ல, டுவெல் இயர்ஸ்ல.
புரியுது. டுவெல் இயர்ஸ் நாற்பது லட்சம் தான்.
எடுத்த லோனே நாற்பது லட்சம் தான்.
புரியுது.
நம்ம இப்போ மக்களுக்கு என்ன தெரியலன்னா இருபது இருபத்தஞ்சு வருஷம் தானே அடிச்சோம், பன்னெண்டரை வருஷம் ஆல்மோஸ்ட் என்ன பண்ணிட்டோம், இஎம்ஐ கட்டிட்டோம். அப்போ கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன இருக்கும் நமக்கு, ஆப்வியஸா கம்மியா இருக்கும்.
இஎம்ஐ கட்டிட்டோம். கம்மியாக இருக்கும்.
பேலன்ஸ் இருக்க ஒரு லட்சம் டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து நம்ம கட்டி முடிக்கலாம் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு. போய் பேங்க்ல நின்னீங்கன்னா கடைசியில் எவ்வளவு அவுட் ஸ்டாண்டிங் இருக்குன்னா இன்னும் முப்பது லட்சம் கட்டணும்னு வந்து நிற்கும்.
இன்னும் முப்பது லட்சம் கட்டணும் அப்படின்னா
நம்ம பாதிக்கு பாதி முடிஞ்சிச்சுன்னு நினைப்போம். ஆனா முடிஞ்சது என்னவோ பாத்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி பர்சன்டோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த தெரியாததுனால தான் நிறைய பேர் இந்த சைக்கிளில் மாட்டிக்கிறாங்க. இப்போ சில பேரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, நான் வந்து இஎம்ஐ இருபத்தஞ்சு வருஷம் போட்டாலும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துல எப்படியாவது சேர்த்து வச்சுட்டு ஒரு டென்த் இயர்ல நான் பல்கா கட்டிடுவேன், முடிச்சிடலாம். ஆனா அந்த பத்து வருஷம் கழிச்சு நீங்க கட்டுறதுல யூஸ் இல்லை. ஏன்னா ஆல்மோஸ்ட் நாற்பது லட்சம் எதுக்கு போயிடுச்சு உங்களுக்கு, இன்ட்ரெஸ்ட்கே போயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க கட்டினீங்கனாலும் அந்த வட்டி உங்களுக்கு திருப்பி வர போறது இல்லை. பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை ஃபுல்லா வாங்க போறோம், முப்பது லட்சத்தை கட்டிட்டு முடிக்கணும். அதுல அப்போ யோசிச்சு பாருங்க, பத்து வருஷத்துக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபா லோனுக்கு பத்து வருஷத்துக்கு திருப்பி நாற்பது லட்சம் வட்டியை கட்டி முடிச்சிட்டீங்க. அப்போ யாராவது ஒருத்தர் ஒரு கிளியர் ஃபினான்ஷியல் பெர்ஸ்பெக்டிவ்ல வாங்கின காசை பத்து வருஷத்துல டபுளா கொடுத்துட்டு திருப்பி இன்னொரு முப்பது லட்சம் கட்டுனா யாரும் யோசிக்க மாட்டோம். ஆனா ஹவுசிங் லோன் இந்த மாதிரி லோன் வரும்போது அது நார்மல் ஆயிடுச்சு. ஸோ இதை எப்படி ஈஸியாக முடிக்கலான்றதை இந்த இதுல கிளியரா பார்க்கலாம். ஸோ இப்போ இதுல வந்து ரெண்டு மெத்தட்ஸ் இருக்கு இதுல வந்து தப்பிக்கிறதுக்கு. இதை வந்து நம்ம நம்மளோட அட்வான்டேஜுக்கு எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா இஎம்ஐ எவ்ரி இயர்.